seeman க்கு வந்த சிக்கல், அடுத்தடுத்து காத்திருக்கும் அதிர்ச்சி, தாக்குப்பிடிப்பாரா? நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman ஐ பொறுத்தவரையில் அவர் இடைத்தேர்தலில் பேசிய விஷயங்களே அவருக்கு பெரும் தலைவலியாக தற்பொழுது மாறியிருக்கிறது. நேற்றைய தினம் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்து முடிந்தது. கடந்த 10 நாட்களாக அங்கு சூறாவளி பிரச்சாரம் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அங்கு நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். பெரியார் குறித்து பேசிய விஷயங்களை நம்ம பார்த்திருந்தோம். அது மட்டுமின்றி வெடிகுண்டு வீசுவேன் அப்படின்னு பிரச்சாரத்தில் அவர் பேசியிருந்தது சர்ச்சையான நிலையில அவர் மீது 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதான் எல்லாருக்கும் தெரியுமே, இதுல இன்னைக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதே போல 2019 விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொழுது அப்போது நடைபெற்ற பிரச்சாரத்துல ராஜீவ்காந்தி குறித்து seeman அவதூறாக பேசியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்கணும் அப்படின்னு seeman தரப்பிலிருந்து கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. கலவரத்தை தூண்டியதாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு seeman உடைய தரப்பிலிருந்து கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்து அதற்கு மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்குல இன்னைக்கு விசாரணை நடைபெறுது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்து நிதானத்தோட பேசியிருக்கணும், அடுத்தவரை எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில பேசுவதுதான் seeman க்கு வழக்கமாக இருக்கிறது அப்படின்றதையெல்லாம் சொல்லி இந்த வழக்கிலிருந்து seeman ஐ விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏற்கனவே 2019 இடைத்தேர்தல் அப்போ பேசியதன் அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு அதிலேயே அவரை விடுவிக்க முடியாது அப்படின்னு தற்பொழுது நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் பேசிய விஷயத்தால அவர் மீது 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து இடைத்தேர்தலின் பொழுது அவர் பேசிய விஷயங்கள் சர்ச்சையாகி வழக்குகள் பதியப்பட்டு வரக்கூடிய சூழல்ல இந்த வழக்குகளிலிருந்து seeman எப்படி தப்பிக்க போகிறார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் நாம் தமிழர் கட்சியினிடையே எழுந்து வருகிறது. இதே போல பல்வேறு வழக்குகள் அவதூறு பேசியதாக seeman மீது தொடரப்பட்டிருந்தாலும் கூட இடைத்தேர்தல்களின் பொழுது seeman பேசிய விஷயங்கள் சமூக வலைதளங்களிலும் அதிகமாக வைரலானதை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தான் இன்று இந்த விசாரணை நடைபெற்ற பொழுது அவரை வழக்கிலிருந்து விடுவிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே கடுமையாக நீதிபதி எச்சரித்திருக்கிறார். இன்னும் இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நடக்க போகிறது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் seeman க்கு கை கொடுக்குமா, வாக்கு சதவீதத்தை உயர்த்துமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் நமக்கு எழுகிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.